அனைவருக்கும் வணக்கம். guru sukra inaivu twenty twenty five July மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா டீடெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது நான்காவது ராசியாக வரக்கூடியது கடகம். கடக ராசி மற்றும் கடக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு சுக்கிர இணைவு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது ஏற்படுது. பனிரெண்டுல இந்த குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறதுனால இந்த கஜலட்சுமி யோகம் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா ஆக்டிவேட் ஆகல. ஏன்னா வந்து இந்த கஜலட்சுமி யோகம் அப்படிங்கிறது இந்த குரு சுக்கிர இணைவால ஏற்படக்கூடிய ஒரு யோகம். அது வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒன்னு நாலு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருக்கும்போது சிறப்பா வேலை செய்யும். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல இணையும் போது அந்த அளவுக்கு சிறப்பு பலன்களை தராது. இருப்பினும் குரு வந்து நமக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறது விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தும். அதன் வகையில இந்த இணைவு ஓரளவுக்கு சுபத்துவமான நற்பலன்களை நிச்சயமா கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு தரும். அதே சமயத்துல சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப நம்ம எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா பாசிட்டிவா இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாதத்துல இந்த குரு சுக்கிரன் இணைவு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது சுப விரய மாற்றங்களை ஏற்படுத்தும். நிறைய விரய செலவு இருக்கும், ஆனா சுப விரய செலவா இருக்கும். மகிழ்ச்சியான சுப விரய செலவு அதிகரிக்கும். வீட்டுல மங்களகரமான விசேஷங்கள், மங்களகரமான மாற்றங்கள் ஏதாச்சும் நிகழும். அது சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் ஏற்படும். அடுத்து தாயார் சார்ந்த வகையில ஏதாச்சும் சுப விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள், கவலைகள் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். அடுத்து இந்த மாதத்துல நிறைய பேருக்கு இந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா நான்காம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல பிளஸ் வந்து குருவோட கன்ஜெக்ஷனான ஒரு அமைப்புல இருக்காரு. அதனால நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா வண்டி வாகனம் வாங்குறதை பத்தி யோசிப்பாங்க. அல்லது இந்த வண்டி வாகனத்துல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆல்ரெடி நீங்க வண்டி வாகனம் வச்சிருக்கீங்கன்னா அதுல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த காலகட்டம் ஏதுவான காலகட்டமா இருக்கும். அன்கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய அந்த வண்டி வாகனத்தை உங்களுக்கு கம்ஃபர்டபுளா சேஞ்ச் பண்ணிப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து கல்வி சார்ந்த வகையில நிறைய பிரயாணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். மாணவ மாணவிகள் நிறைய அலையிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அதுல ஒரு மகிழ்ச்சி, ஒரு மாற்றம் இருக்கும். கல்வி சார்ந்த வகையில எந்த மைனஸும் இல்லை. படிப்புல இருந்த தடை தாமதம் விலகும். படிப்பு சார்ந்த வகையில இப்போ சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். அந்த ஃபோக்கஸ் மைண்ட் செட் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்த குரு சுக்கிர இணைவு பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது செலவு மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. மாத்தி மாத்தி ஏதாச்சும் செலவு வந்துகிட்டு இருக்கும். என்ன கேட்டா ஓரளவுக்கு இது சுபத்துவமான செலவா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில செலவுகள் ஏதாச்சும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி திடீர் விபரீத ராஜயோகத்தினால திடீர் பொருளாதார வரவு இருக்கும். எப்பயோ யாருக்கும் கொடுத்த பணம் இப்ப உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது ஒரு பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களுக்கு டக்குன்னு அமைஞ்சிரும், டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். அது ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து இந்த குரு சுக்கிர இணைவு பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய அலைச்சலை கொடுக்கும். நிறைய பயணங்கள், பயணத்தால ஆதாயம், பயணம் சார்ந்த வகையில ஒரு வித மகிழ்ச்சி, நிறைய டூர் போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பல இடங்களை சுத்தி பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது, புதுசு புதுசா ஏதாச்சும் எக்ஸ்ப்ளோர் பண்றது, அதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். அதே மாதிரி இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள், வருத்தங்கள்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு இப்ப குறையும். தொழில்ல ஓரளவுக்கு மன நிறைவு, மன நிம்மதி கிடைக்கும். உத்தியோகத்துல ஓரளவுக்கு மன நிறைவு, மன நிம்மதி கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த வகையில குழப்பங்கள் எல்லாம் விலகும். இப்போ ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட் கிடைக்கும். அது வந்து இந்த குரு சுக்கிர இணைவுல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்க புதுசா ஒரு உத்தியோகத்தை ட்ரை பண்றீங்க அல்லது ஒரு ஜாப் சேஞ்ச் பண்றதுக்கு ட்ரை பண்றீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் சைனை காமிக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா முடியும். அடுத்து தந்தை சார்ந்த வகையில இருந்த வருத்தங்கள் விலகும். தந்தையாரால ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். தந்தையாரோட ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில இருந்த பிரச்சனைகள் அதெல்லாம் இப்ப டோட்டலா சரியாகும். ஸோ அதுக்கு இந்த நேரம் வந்து ஓரளவு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து நமக்கு எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து இந்த கடன் நெருக்கடி ஒரு சிலருக்கு ஏற்படலாம். கடன் வாங்கி சுபமாற்றம் பண்றதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் நீங்க இப்போ கடன் வாங்குற எண்ணங்கள் வருதுன்னா அதுல அகலக்கால் வச்சிடாம டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. ஆல்ரெடி நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் இப்போ ஏற்படும். கொஞ்சம் நெருக்கடி வர மாதிரி இருக்கும். அந்த நெருக்கடியோட அந்த கடன் சுமைகள் எல்லாம் ஓரளவுக்கு குறைப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த காலகட்டம் பாசிட்டிவா இருக்கு. இந்த மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகளால ஏற்பட்ட துன்பங்கள் அதெல்லாம் ஓரளவுக்கு இப்ப சரியாகும். அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். இப்ப எல்லாரும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்தது ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் இடம். ஸோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகும்போது ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அலைச்சல் நிறைய இருக்கும். கொஞ்சம் ஓவரா திங்க் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்லாம் வரலாம். இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா செரிமான உறுப்பு, கழிவு நீக்க உறுப்பு, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்த இந்த மாதத்துல சளி தொந்தரவு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் எதுனாக்கா ஃபேமிலி. ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களை ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த நேரத்துல குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு வித குழப்பத்தன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபேமிலியை கொஞ்சம் நம்ம பராமரிச்சு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பேச்சு வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். இந்த நேரத்துல நம்மள அறியாமலே வார்த்தைகளை டக்குன்னு வெளியிட்டுருவோம். ஸோ அதில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளை யோசிச்சு பொறுமையா பேசுறது ரொம்ப நல்லது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, யாருக்கும் இந்த நேரத்துல வாக்கு கொடுக்க கூடாது. அப்படி யாருக்காச்சும் வாக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த கொடுக்குற வாக்கை காப்பாத்துறதுல ஒரு சில சிரமங்களை எதிர்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வாக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டாம். ஃபேமிலியில அந்த கமிட்மெண்ட் அதிகரிக்கும். குடும்பத்துல வந்து பொருளாதார ரீதியா தேவைகள் அதிகரிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பராமரிச்சு எடுத்துட்டு போறது ரொம்ப நல்லது. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா திருமண முயற்சியில சுப செய்தி நிச்சயமா கிடைக்கும். நீங்க உங்களுடைய திருமண முயற்சியை கண்டினியூ பண்ணலாம். அதுல சுப செய்தி இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்குள்ள உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். அதாவது ஜூலை இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் பத்தொன்பது இந்த டைம் பீரியட்ல திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையில இருந்த மன வருத்தம், மனக்குழப்பம் அதெல்லாம் இப்ப சரியாகும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட அதிகப்படியான வாக்குவாதங்கள்லாம் ஓரளவுக்கு இப்ப குறையும். அது ஓரளவுக்கு நமக்கு சுபத்துவமா இருக்கு. இருப்பினும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தி டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டமத்துல ராகு இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் வைஸா ஏதாச்சும் ட்ரபிள் வரலாம். ஒண்ணு உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணை கவலை வருது, அல்லது உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கு கவலை வருது. இப்படி ஏதாச்சும் ஒரு கொலாபரேஷன்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி மேஜரா ட்ரபிள் இல்ல. ஓவராலா அந்த குரு சுக்கிர இணைவை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப மாற்றங்கள் நடக்கும். நிறைய அலைச்சலோட நிறைய சுப மாற்றங்கள் நடக்கும். ஓரளவுக்கு இது மன நிறைவையும் மன நிம்மதியும் கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். நிறைய சுபவிரய செலவுகள் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிளான்லாம் மாடிஃபை பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஸோ அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுட்டோம்னா அந்த காலகட்டம் நிச்சயமா நமக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். இதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவுகளையோ முக்கியமான மாற்றங்களையோ பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிரும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி sani vakra peyarchiக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீட்டெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன், அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.